வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் நான்காம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் இருபத்தி ஆறு, நீலகேசி உதயம். குண்டோதரன் வந்துவிட்டு போனதிலிருந்து சிவகாமியின் சித்தக்கடலில் கொந்தளிப்பு அதிகமாயிற்று. மலை போன்று என்ன அலைகள் எழுந்து விழுந்து நாற்புறமும் மோதி பாய்ந்தது. அல்லோகல்லோலம் செய்தன. பொழுது போவது மிகவும் சிரமமாகி ஒவ்வொரு கணமும் ஒரு முடிவில்லாத யுகமாக தோன்றியது. குண்டோதரன் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் திரும்ப திரும்ப நினைவுக்கு கொண்டு வந்தாள். அவனிடம் நாம் உசிதமான முறையில் பேசினோமோ இல்லையோ என்ற சந்தேகம் அடிக்கடி தோன்றியது. மாமல்லரிடம் போய் அவன் என்ன சொல்கிறானோ என்னவோ என்ற கவலையும் அடிக்கடி ஏற்பட்டது. மாமல்லர் வரப்போவது பற்றிய ரகசியத்தை வெளியிட்டு விட வேண்டாம் என்று குண்டோதரன் தனக்கு எச்சரிக்கை செய்ததை பற்றி நினைத்து கொண்ட போது மட்டும் சிவகாமியின் சோகம் குடிகொண்ட வதனத்தில் புன்னகை தோன்றியது. ஆயினும் அந்த எச்சரிக்கை எவ்வளவு அவசியமானது என்பது வெகு சீக்கிரத்திலே அவளுக்கு தெரிய வந்தது. குண்டோதரன் வந்து சென்ற மூன்றாம் நாள் வாதாபி நகரம் அளவில்லாத அல்லோகல்லத்துக்கு உள்ளாகியிருந்தது. அன்றைய தினம் புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தா கலை விழாவுக்காக பயணமாகிறார் என்பதும் பக்கத்தில் உள்ள ராஜவீதி வழியாக அவருடைய ஊர்வலம் போகும் என்பதும் சிவகாமிக்கு தெரிந்திருந்தது. தன் வீட்டின் பலகணியின் வழியாகவே மேற்படி ஊர்வல காட்சியை காணலாம் என்று அவள் அறிந்திருந்தாள். கடைசியாக பிற்பகலில் மூன்றாவது சாமத்தில் சக்கரவர்த்தியின் பிரயாண ஊர்வலம் வந்தது. பட்டத்து யானை மீது புலிகேசி சக்கரவர்த்தி கம்பீரமாக வீற்றிருந்தார். அவருக்கு பின்னால் சிவிகைகளில் நாகநந்தி பிச்சுவும் சீன யாத்ரிகரும் சென்றார்கள். அழகிய தங்க ரதத்தில் சக்கரவர்த்தியின் இளம் புதல்வர்கள் மூவரும் அமர்ந்திருந்தார்கள். இன்னும் சக்கரவர்த்தியின் முன்னாலும் பின்னாலும் சாம்ராஜ்யத்தின் பிரதான அமாத்தியர்கள், மந்திரிமார்கள், சாமந்தகர்கள், சேனா நாயகர்கள் முதலியோர் பலவித வாகனங்களில் பெருமிதனுடன் பெருமிதத்துடன் அமர்ந்து சென்றார்கள். பொது ஜனங்களின் கோலாகல கோஷங்களோடு வாத்திய முழக்கங்களும் சேர்ந்து காது செவிடும்படி செய்தன. இதையெல்லாம் பார்த்த சிவகாமிக்கு காஞ்சியில் மகேந்திர பல்லவர் மாமல்லபுரத்து கலைவிழாவிற்கு கிளம்பும் காட்சி நினைவுக்கு வந்தது. ஆஹா, முன்னொரு காலத்தில் இந்த புலிகேசி எத்தகைய கலை உணர்வே இல்லாத மூர்க்கனாக இருந்தான். இப்போது எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட்டு விட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? காஞ்சியை பார்த்துவிட்டு வந்ததுதானோ?
அந்த ஊர்வல காட்சியை பற்றி பிறகு நினைத்த போதெல்லாம் சிவகாமிக்கு எரிச்சல் உண்டாயிற்று. இந்த புலிகேசியின் ஆடம்பரமும் இருமாப்பும் கூடிய சீக்கிரத்தில் அடங்கப் போகிறதல்லவா என்பதை எண்ணிய போது ஓரளவு ஆறுதல் உண்டாயிற்று. இவர்கள் அஜந்தாவில் இருந்து திரும்பி வருவதற்குள்ளே மாமல்லர் இங்கு வந்துவிடக் கூடும் அல்லவா? அதை அறிந்தவுடன் இவர்களுக்கெல்லாம் எத்தகைய திகில் உண்டாகும்? யுத்தம் வேண்டாம் என்று தான் குண்டோதரனிடம் சொன்னது தவறு என்று சிவகாமிக்கு அப்போது தோன்றியது. அவளுடைய ஆத்திரத்தை அதிகப்படுத்த இன்னொரு காரணமும் சேர்ந்தது. பட்டத்து யானைக்கு பின்னால் சிவிகையில் சென்ற பிச்சு சிவகாமி இருந்த வீட்டின் பக்கம் ஒரு கணம் முகத்தை திரும்பி பார்த்ததாக தோன்றியது. ஆனாலும் நாகநந்தி பிரயாணம் கிளம்புவதற்கு முன்னால் தன்னிடம் மறுபடியும் வந்து விடைபெறுவார் என்று அவள் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. ஆ, இந்த கள்ளப்பிச்சுவுக்கு இவ்வளவு அகங்காரமா என்று எண்ணி ஆத்திரத்தை வளர்த்து கொண்டிருந்தாள். எனவே அன்று மாலை இருட்டுகிற சமயத்தில் நாகநந்தி அவள் வீட்டு வாசலில் குதிரை மீது வந்து இறங்கி உள்ளேயும் பிரவேசித்து வந்தபோது சிவகாமி எல்லையற்ற வியப்பு அடைந்தவளாய், சுவாமி, இதென்ன? தாங்கள் அஜந்தா மார்க்கத்தில் போய்க் கொண்டிருப்பதாக அல்லவா நினைத்தேன், போகவில்லையா என்ன என்றாள். கட்டாயம் போகிறேன் சிவகாமி. அஜந்தாவில் எனக்கு மிகவும் முக்கியமான காரியம் இருக்கிறது. அதில் உனக்கு சம்பந்தம் உண்டு. அதை பற்றி உன்னிடம் சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று தான் திரும்பி அவசரமாக வந்தேன். இன்றிரவே சக்கரவர்த்தி தங்கியிருக்கும் இடம் போய் சேர்ந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு சிவகாமிக்கு பேச இடம் கொடாமல், இன்று பிற்பகலில் அந்த பக்கம் போன ஊர்வலத்தை பார்த்தாயா என்று கேட்டார் நாகநந்தி பிச்சு. ஓ, பார்த்தேன். மகேந்திர பல்லவர் கலை திருநாளுக்காக காஞ்சியிலிருந்து மாமல்லபுரத்துக்கு புறப்படும் காட்சி ஞாபகம் வந்தது. ஏதேது, புலிகேசி சக்கரவர்த்தி மகேந்திர பல்லவரை கூட தோற்கடித்து விடுவார் போலிருக்கிறதே என்றாள் சிவகாமி. நிச்சயமாக தோற்கடிப்பார், சந்தேகமே இல்லை. வாதாபி சக்கரவர்த்தி இப்போது பழைய இரத்த வெறி கொண்ட புலிகேசி அல்ல, கலை மோகமும் ரசிகத் தன்மையும் கொண்ட புதிய புலிகேசி என்றார் நாகநந்தி. அப்படியானால் அஜந்தாவிலும் கலைவிழா கோலாகலமாய்த்தான் இருக்கும் என்றாள் சிவகாமி. அதிலும் சந்தேகமில்லை. அஜந்தாவின் புத்த பிச்சுக்கள் சக்கரவர்த்தியை ஒப்பற்ற முறையில் வரவேற்று உபசரிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வைபவத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற நாலந்தாவில் இருந்தும் ஸ்ரீ பர்வதத்தில் இருந்தும் இன்னும் பல புத்த பீடங்களில் இருந்தும் ஆச்சாரிய புருஷர்கள் பலர் வந்திருக்கிறார்களாம். உனக்கு தெரியுமோ இல்லையோ, வாதாபி சக்கரவர்த்திக்கு இளம் பிராயத்தில் அடைக்கலம் தந்து காப்பாற்றியது அஜந்தா சங்கிராமம்தான். ஆயினும் வெகு காலம் வரையில் அஜந்தா சங்கிராமத்துக்கு சக்கரவர்த்தி எந்தவித உதவியும் செய்யவில்லை. அதற்கு ஜைன முனிவர்களிடம் கொடுக்கவில்லை. ராஜாங்கத்தில் இருந்து செய்யும் உதவியெல்லாம் சமண மடங்களுக்கும் சமண கோயில்களுக்கும் தான் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி வந்தார்கள். ஆனால் இப்போது சக்கரவர்த்தியின் மனம் மாறிவிட்டது.
சமணர், பௌத்தர், சைவர், வைஷ்ணவர், சாக்தர் ஆகிய எந்த மதத்தினராலும் சிற்ப சித்திர கலைகளை வளர்ப்பவர்களுக்கெல்லாம் ராஜாங்கத்தில் இருந்து மானியங்களை கொடுத்து வருகிறார். இது காரணமாக இப்போது இந்த சளுக்க சாம்ராஜ்யம் இந்தியாவிலேயே கலை வளர்ச்சியில் சிறந்து விளங்குகிறது. கன்யா குப்சத்தையும் காஞ்சியையும் வாதாபி தோற்கடித்து விட்டது என்று நாகநந்தி பெருமிதத்தோடு கூறியதை சிவகாமி உண்மையான ஆவலோடு கேட்டுக்கொண்டிருந்து வந்தாள். சிவகாமி, வாதாபி சக்கரவர்த்தியின் இந்த மனத மாறுதலுக்கு யார் காரணம் என்று உனக்கு தெரியுமா என்று நாகநந்தி கேட்டபோது, சந்தேகம் என்ன சுவாமி, சகல கலைகளிலும் வல்ல மகா ரசிகரான நாகநந்தியடிகள் தான் என்று சிவகாமி பளிச்சென்று விடையளித்தாள். நாகநந்தியின் முகம் ஒன்பது வருஷத்துக்கு முன்பு நாம் பார்த்த போது இருந்ததை காட்டிலும் இப்போது கலை பொருந்தி விளங்கிற்று. முன்னே அந்த முகத்தில் நாம் கண்ட கொடூரம் இப்போது கிடையாது. சிவகாமியின் மறுமொழி அவருடைய முகத்தில் மலர்ச்சியை உண்டாக்கி மேலும் கலை பொருந்தியதாகச் செய்தது. அத்தகைய முகமலர்ச்சியோடு கனிவு ததும்பி காந்த சக்தி வீசிய கண்களினால் சிவகாமியை அவர் நோக்கி, கலைவாணி, நீ கூறியது உண்மை. இரத்த தாகமும் யுத்த வெறியும் கொண்டிருந்த புலிகேசியை கலைமோகம் கொண்ட ரசிகனாகச் செய்தது நான் தான். ஆனால் அதற்கு முன்னால் என்னை அத்தகைய கலைப்பித்தனாக பண்ணியது யார்? உன்னால் சொல்ல முடியுமா என்று கேட்டார் நாகநந்தியடிகள். பிச்சு குறிப்பிடுவது தன்னைத்தான் என்று சிவகாமி மனதிற்குள் எண்ணிக்கொண்டாள். ஆயினும் வெளிப்படையாக, எனக்கு எப்படி தெரியும் சுவாமி என்று கூறினான். ஆம், உனக்கு தெரியாதுதான். இதுவரையில் உனக்கு நான் சொல்லவும் இல்லை. அஜந்தா சங்கிராமத்து சுவர்களிலே எத்தனையோ அற்புத சித்திரங்கள் அழியா வர்ணங்களில் தீட்டிய தெய்வீக சித்திரங்கள் இருக்கின்றன என்று உனக்கு தெரியுமல்லவா? அந்த சித்திரங்களிலே பரதநாட்டியம் ஆடும் பெண்ணின் சித்திரம் ஒன்றும் இருக்கிறது. அந்த சித்திரம்தான் முதன் முதலில் எனக்கு கலைமோகத்தை உண்டாக்கிற்று. சிவகாமி, அந்த அற்புத சித்திரத்தை என்றைக்காவது ஒரு நாள் நீ அவசியம் பார்க்க வேண்டும். வீண் ஆசை எதற்காக? அஜந்தா அதிசயங்களை பார்க்கும் பாக்கியம் இந்த ஜென்மத்தில் எனக்கு கிட்டப் போவதில்லை என்றாள் சிவகாமி. அப்படி சொல்லாதே. இந்த தடவை நீ எங்களுடன் வராததில் எனக்கும் ஒரு விதத்தில் திருப்திதான். ஏனெனில் இந்த தடவை நீ எங்களுடன் வந்தாயானால் எனக்கும் மன நிம்மதி இராது, உனக்கும் மன நிம்மதி இராது. ஆனால் காலம் எப்போதும் இப்படியே இருந்து விடாது, சீக்கிரத்தில் மாறிப்போகும். நாகநந்தி இவ்விதம் சொன்னபோது சிவகாமியின் நெஞ்சில் சுரீர் என்றது. நாகநந்தியை அவள் கூர்ந்து நோக்கி, காலம் எப்படி மாறும், என்ன விதத்தில் மாறும் என்று கேட்டாள். நீ இந்த கூண்டிலே இருந்து விடுதலை அடைந்து வானவெளியில் உல்லாசமாக பாடிக்கொண்டு சஞ்சரிக்கும் காலம் சீக்கிரத்தில் வரலாம், ஒரு நாளும் வரப்போவதில்லை என்று சொல்லி பெருமூச்சு விட்டாள் சிவகாமி.
அப்படியானால் உன்னுடைய சபதம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையே உனக்கு இல்லையா என்று நாகநந்தி கேட்டார். சிவகாமி பல்லை கடித்து சமாளித்துக் கொண்டு, இல்லை, அந்த நம்பிக்கையை நான் இழந்து எத்தனையோ நாளாயிற்று என்றாள். ஆனால் அவளுடைய மனதில் பெரும் பீதியும் கலக்கமும் குடிக்கொண்டன. இந்த வஞ்சக பிச்சு ஏதாவது சந்தேகிக்கிறாரா? நம்மிடம் உண்மை அறிய பார்க்கிறாரா? ஒருவேளை குண்டோதரன் இவரிடம் சிக்கிக் கொண்டிருப்பானா? சிவகாமி, உன்னுடைய சபதம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையை நீ இழந்து விட்டாய். ஆனால் சபதம் நிறைவேறாமல் நீ இந்த ஊரை விட்டு கிளம்பவும் மாட்டாய். அப்படித்தானே? ஆம் சுவாமி, அப்படித்தான் என்று சிவகாமி தயக்கமின்றி மறுமொழி கூறினாள். அப்போது தான் குண்டோதரனுடைய எச்சரிக்கையை அவள் நன்றியுடன் நினைத்துக் கொண்டாள். ஆகா, உன்னை இந்த கதிக்கு உள்ளாக்க ஒரு நாளும் நான் உடன்படேன். சிவகாமி, நேற்று சீன பெரியாரிடம் சொன்னது போல செய்ய வேண்டியது தான். மாமல்லர் வந்து உன் சபதத்தை நிறைவேற்றி வைக்காவிடில் நானே நிறைவேற்றி வைக்கிறேன். இந்த நகருக்கு என் கையாலே நெருப்பு வைத்து கொளுத்து விடுகிறேன். ஆஹ், இது என்ன பேச்சு? இந்த பைத்தியக்காரியின் பிடிவாதத்துக்காக தாங்கள் ஏன் அத்தகைய கொடிய காரியத்தை செய்ய வேண்டும்? வேண்டவே வேண்டாம். அப்படியானால் நீயாவது உன்னுடைய அர்த்தமற்ற சபதத்தை விட்டுவிட வேண்டும். பேச்சை மாற்ற தீர்மானித்த சிவகாமி, சுவாமி, என்னை பற்றி இவ்வளவு பேசியது போதும். தங்களை பற்றி சொல்லுங்கள், அஜந்தாவை பற்றி பேசுங்கள் என்றாள். ஆம், முக்கியமாக என்னை பற்றி பேசுவதற்குத்தான் வந்தேன். அஜந்தாவில் நான் புனர்ஜன்மம் எடுக்கப் போகிறேன். திரும்பி வரும்போது காவி உடை தரித்த புத்த பிச்சுவாக வரமாட்டேன். பட்டு பீதாம்பரம் அணிந்த நீலகேசி மகாராஜாவாக வருவேன் என்று நாகநந்தி கூறியதும் சிவகாமி வியப்புடன் அவரை ஏறிட்டு பார்த்தாள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.